ஒரு லேடி கேஸில் மாட்டிக்கிட்டு, தேவையில்லாமல் கள்ள தொடர்பில் மாட்டிக்கிட்டு, தேவையில்லாமல் பணம் கொடுத்து மாட்டிக்கிட்டு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தனும் ஒரு ஒரு அவஸ்தையிலையும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகத்தை பார்த்துக்கிட்டு, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி வேலை வாங்கி கொடுக்காம ஏமாற்றிக்கிட்டு, வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்காம ஏமாற்றிக்கிட்டு, அடுத்தவங்ககிட்டையும் குடும்பத்தையும் பார்க்க முடியாமல், வெளியிலையும் சொல்ல முடியாமல், அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரழிஞ்சு போயிருக்காங்க இன்றைக்கி இந்த கும்பராசிக்காரங்க. இதெல்லாம் வந்து உண்மையான வார்த்தை. சதய நட்சத்திரம் கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி. ரொம்ப சிரமம் இதெல்லாம். அதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து அந்த கஷ்டத்தில் அடி மேலே அடி மேலே அடி மேலே வாங்கி ஆள் அப்படியே ஸ்ட்ராங் பர்சன் ஆகிட்டான். டே அப்பா என்னடா இவ்வளோ அடியா ஒரு மனுஷனுக்கு, பொழுது விடிஞ்ச பொழுது போனால் அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ அடி, அவ்வளோ த வாங்கியாச்சு. அந்த அளவுக்கு சில பிரச்சனைகளை பார்த்தாச்சு. அப்போ இதுக்கப்புறமாவது அவங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கணும். சொத்து ஏமாந்தாச்சு, பணம் ஏமாந்தாச்சு, நிறையா விட்டாச்சு, எதுவுமே கிடையாது, ஜீரோ. திரும்ப ஆரம்பிக்கணும். உண்டா இல்லையா? நான் நான் சொல்கிறேன்னே நினைக்காதீங்க. நீங்கள் அந்த ராசியில் இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, ஆமாம் சாமி நீங்கள் சொல்கிறது உண்மை அப்படின்னு. இப்போ எல்லாம் ஜீரோவில் தான் இருக்குது.